வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர்ஷினியை விஜய் சேதுபதி சார் வந்து இந்த வாரம் எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அவங்களோட பதில் அண்ட் then அருணோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்தது. ஆடியன்ஸ்லாம் செம கைத்தட்டல். ஸோ that என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ விஜய் சேதுபதி சார் வந்து வர்ஷினி கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த வாரம் எப்படி போச்சுன்னு. உடனே அவங்களோட முகத்தில் அவ்வளோ சிரிப்பு, லைக் இந்த வாரம் எனக்கு சூப்பராக போச்சு சார், செமையாக இருந்தது சார் அப்படின்ற மாதிரி சொல்லி, லைக் இந்த வாரம் ஏன் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி, இந்த டாஸ்க் ஏன் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இருந்தது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இந்த டாஸ்கில் முக்கியமாக உங்களுக்கு எந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்க பட்டுன்னு ஒரே வார்த்தை தான், பிரின்சிபலாக நான் இருந்ததும் வைஸ் பிரின்சிபலாக அருண் இருந்ததும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமையாக இருந்தது. அந்த போர்ஷன் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிற போர்ஷன் வந்து செமையாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓ அப்படின்ற மாதிரி. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இல்லை இல்லை ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஓகே தான், இந்த ஸ்டூடெண்ட்ஸே எனக்கு நான் பிரின்சிபலாக இருக்கணும்னு விருப்பப்பட்டேன் அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸும் எனக்கு பரவாயில்ல தான், பட் எனக்கு விபி அப்படின்றப்ப எனக்கு அருண் மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து அப்பட்டமாக வந்து சொன்ன உடனே அருணோட ரியாக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு உருட்டுறதா இருக்கட்டும், ஐயோ அப்படின்றதா இருக்கட்டும், மற்றவங்கெல்லாம் வந்து புஜுக்கு புஜுக்குன்னு அவர் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளதா இருக்கட்டும், நல்லாவே அவர் எக்ஸ்பிரஷன் கொடுத்துருந்தாரு. அதை பார்க்குறப்ப அவர் முகத்தில் ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் தெரிஞ்சது. ஸோ அதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இமிடேட் பண்ணியிருப்பாரு. அவரோட ரியாக்ஷன் வந்து அப்பாடா ரொம்ப புகழ்ந்து அவர் வந்து ஃபீல் பண்ணல, ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமோ மாட்டிக்க போகிறோமோ அப்படின்ற பயத்தில் தான் வந்து அவர் வந்து ரியாக்ஷன் வை நம்மக்கிட்ட காட்டுறாரு அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு ஆடியன்ஸ்கிட்டையும். ஆடியன்ஸ் வந்து அந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம கிளாப்பிங்ஸ் வர்ஷினி அந்த டைலாக் சொன்னதுக்கப்புறம், which means VP sir வந்து எனக்கு அருணா இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களோட பார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எக்ஸப்ட் ஸ்கூலில் நடக்கிற அந்த விஷயங்களை தவிர்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பாண்டிங் அண்ட் then இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கான்வர்சேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அருண் வந்து அந்த அளவுக்கு உண்மையாக அந்த பர்டிகுலர் கேரக்டரில் இறங்கி நடிச்சிருக்காரு அப்படின்றது இது மூலமாக நம்மளுக்கு தெரியுது. ஈவன் வர்ஷினியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இன்புட்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வந்து இன்னும் வேற லெவலில் பேசப்பட்டிருக்கும். பட் அவங்க வந்து ஒன்லி ரிசீவிங் எண்டில் மட்டும்தான் இருந்தாங்க. அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அருண் பண்ண அளவுக்கு பண்ணல அப்படின்னே சொல்லலாம். அண்ட் then இது எல்லாத்தையும் வந்து வர்ஷினி வந்து சொல்லி முடிச்சுட்டு ஒரு வழியாக கொளுத்தி போட்டாச்சு சார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் கொளுத்தி போட்ட மாதிரிலாம் தெரியல, உண்மையை வந்து சொன்ன மாதிரி தான் தெரியுது அப்படின்னு எல்லாரும் மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. கேர்ள்ஸ் டீம்ல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓ அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணி அவங்கள வந்து மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல வந்த லைக் ஸ்கூல் டாஸ்க்ல இருக்கிற எல்லா சீன்ஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அதுக்கான ரெஸ்பான்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள் வந்து விஜய் சேதுபதி சார் டிஸ்கஸ் பண்ணார் அப்படின்னு அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அர்ச்சனாவோட ரியாக்ஷன் ஏதாவது வருமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வராதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு கேம்குள்ளே இருக்கிற ஒரு விளையா விஷயம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.